இது தமிழருவி வானொலி ஜெர்மனி. அடுத்து இணைகின்றார் தக்கோலத்திலிருந்து என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். மனிதரில் எத்தனை குணங்கள் எனும் தலைப்பில் எழுதிய என் மரபு கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. மனிதரில் எத்தனை குணங்கள்? மனிதன் குணங்கள் பல உண்டாம். மனிதன் குணங்கள் பல உண்டாம். எண்ணிச் சொல்ல எவர் உண்டாம்? மனமே உடையோன் மனிதன் என்பார். மனமே உடையோன் மனிதன் என்பார். பணமே மனிதனானதென்று, பணமே மனிதன் குணமானது. பணமே பணமே மனமாச்சு, மனிதம் புனிதம் என்பாராம். மனிதம் புனிதம் என்பாராம். பணமே பெரிதாய் கொள்வாராம். பணமே பந்தியிலும் ஆச்சு, குணமோ குப்பை போலாச்சு. பணமே பந்தியிலும் ஆச்சு, குணமோ குப்பை போலாச்சு. குணமே பணமாய் கொண்டோரின் கூற்றாய் இன்று கோரலாச்சு. மின்னுவதெல்லாம் பொன்னல்ல, மனமே புரிந்து நடந்திட்டால் நன்றே நல்ல குணங்களிலே நலமாய் பயணம் செய்திடலாம். சூதும் வாதும் உளம்பெற்றோர் ஏதும் இல்லாமல் போவாராம். தீது குணமாய் கொண்டிருப்போர் தீதின் விளைவை காண்பாராம். உள்ளும் புறமும் ஒன்றெனவே இருப்போர் இதயத்தில் இருப்பார். உள்ளும் புறமும் ஒன்றெனவே இருப்போர் இதயத்தில் இருப்பார். ஒல்லும் வகையில் உதவிடுவோர் ஒன்றி மனதில் ஒன்றிடுவார். வாய்மை வெல்லும் வெல்லும் என்பார். வாய்மை வெல்லும் வெல்லும் என்பார். வாய்மை நேர்மை தூய்மையோடு ஆய்ந்து குணமே கொண்டென்றும் அகமே பற்றி நடந்திட்டால் அன்பு பண்பு ஒழுக்கமோடு நன்றே குணங்கள் நிலைத்திட்டால் என்றும் நிலைப்பார் இவ்வுலகில் உயர்ந்த மனிதர் இவரென்றே. உயர்ந்த மனிதர் இவரென்றோ. சாதி மதத்தை பாராமல் சமமாய் நடத்துபவரும் உண்டு. நீதி வழியே தம் குணமாய் நிலைத்து நிற்போர் சிலர் உண்டு. இனிதாய் சேவை குணமாக இருந்து அரவணைப்போரும் உண்டு. மனிதர்கள் புனிதரும் உண்டு. மனித மகாத்மாக்களும் உண்டு. மனிதருள் புனிதரும் உண்டு. மனித மகாத்மாக்களும் உண்டு. மனிதர் குணமே மனிதர் குணமே. பெண்மையை போற்றி வாழ்த்திடனும். பெண்மையை போற்றி வாழ்த்திடனும். உண்மை உளமாய் இருந்திடனும். நன்மை நலமாய் புரிந்திடனும். நம்பிக்கையோடு நடந்திடனும். நம்பிக்கையோடு நடந்திடனும். மென்மை தன்மை கொண்டிடனும். மேன்மை செயலை செய்திடனும். உண்மை மனிதம் காத்திடனும். உயர்ந்த குணத்தால் உயர்ந்திடனும். உண்மை மனிதம் காத்திடனும். உயர்ந்த குணத்தால் உயர்ந்திடனும். நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
சூதும் வாதம் கொள்ளாமல் உயர்ந்த நல்ல குணத்தோடு வாழ்ந்திட வேண்டும். மனிதரில் தான் எத்தனை குணங்கள் இருந்தாலும் அவை அவற்றை மாற்றி நாம் சமூகத்துக்கு நன்மை செய்திட வேண்டும் என்று அருமையான கவிதையை தந்திருந்தார் கவிஞர் ஜலநாதன் ஐயா. நன்றி ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிதை களம் நேரலையில் இணைந்திருக்கிறீர்கள். மனிதரில் எத்தனை குணங்கள்.